அண்ணன் அமெரிக்காவை பொறுத்தவரையும் திட்டமிட்டு செதறடிக்கிறதுல பெரிய ஆள். ஆனா எல்லா நேரத்துலையும் முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. நம்ம ஆட்களுக்கே தெரியும், ஒரு டசன் கணக்குகள் வரும். எப்படி வியட்நாம்ல ஆரம்பிச்சு ஆப்கானிஸ்தான் வரை வரும். உக்ரைன் யுத்தமே சொல் பேச்சு கேட்கல தெரியுமா அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதுலயும் இந்த ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா போகும்போது ஆட்டோமேட்டிக்கா பல நேரங்கள்ல பேக் ஃபயர் தான். இல்ல இல்ல சாதிச்ச நேரம் இருக்கு, சோவியத் யூனியன் எல்லாம் சிதறடிச்ச காலங்களும் இருக்கு அப்படின்னா எல்லாம் இருக்கு. ஆனா இருந்து என்ன பிரயோஜனம்? இன்ன வரை ரஷ்யா அப்படின்னு சொன்னாலே அமெரிக்கா சரி ரைட் அந்த சைடு நான் வரல அப்படின்னு சொல்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு. இல்ல சொல்லல அப்படின்னா நேரடியாவே ரஷ்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பான், இந்த எல்லையை நான் தாண்ட மாட்டேன், அந்த எல்லையை நீ தாண்டிடாத ப்ளீஸ் அப்படின்னு அவனுங்களுக்குள்ள ஒரு டீல் போட்டு முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் இப்ப வர்த்தக யுத்தம் பெருசா வெடிக்குது, கச்சா எண்ணெய் சந்தையே தடுமாறுது. அடுத்த கட்டமா இதை நோக்குன நிகழ்வுகள் தான் ஜாஸ்தியா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது சட்டுன்னு நியூக்ளியர் சப்மரைனை தூக்கிட்டு வந்து ரஷ்யாவை நெருங்குற தூரத்துல நிறுத்த உத்தரவிட்டிருக்கேன்னாங்க. இன்ன வரை அது எங்கடா அப்படின்னு சொல்லி அமெரிக்காக்குள்ளேயும் தேடுறாங்க, ரஷ்யாக்குள்ளேயும் தேடுறாங்க. ஆனா அதை தாண்டி நியூக்ளியர் இந்த கடல்ல எல்லாம் வெடிக்காது, எங்க யுத்தம் ஆரம்பிச்சிச்சோ அங்கதான் வெடிக்குங்கிற மாதிரி உக்ரைனுக்குள்ள உள்ள நியூக்ளியர் பிளான்ட்டை நோக்கி மிகப்பெரிய அளவுல வெடிச்சத்தம். வழக்கம் போல உக்ரைன் ரஷ்யாவை கை காட்டுது, ரஷ்யா உக்ரைனை கை காட்டுது. ஆனா அந்த இடத்துல நியூக்ளியர் பிளான்ட்டை டேமேஜ் பண்ணாம ஒரு மிரட்டல் வார்னிங் மாதிரி கொஞ்சம் தள்ளி தான் வெடிச்சிருக்கு. மிகப்பெரிய அளவுல வெடி விபத்து. சரி, வெடி விபத்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டா ரஷ்யா சொல்லிருச்சு உக்ரைனோட ஆர்ட்லரி தான் இதுக்கு காரணம் அப்படின்னு. உக்ரைனை பொறுத்தவரை ரஷ்யாவோட ஆளில்லா விமானம் தான் காரணம்ட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவர்னு ஒரு ஆள் இருப்பாரு, நியூக்ளியர் வாட்ச் டாக் தலைவனை தான் வெறி கொண்டு ஈரான் கமேனி தேடிக்கிட்டு இருக்காரு. இந்த பயலை தான் நான் உள்ளுக்குள்ள விட்டேன், எல்லாத்தையும் வேவு பார்த்து அமெரிக்கா போட்டு விட்டேன், முதல்ல இவனை பிடிச்சி டிக்கெட்டை கிழிக்கணும்னு சொல்றார்கள். அவர் கதறிக்கிட்டு இருந்தார். இப்ப அதே டீம் தான் இங்கேயும் வருது. வந்து தோராயமா ஒரு ரிப்போர்ட்டை போடுவோம், ரெண்டு பயலுக்கும் இல்லாத மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை போட்டு நம்ம தப்பிச்சு போயிடுவோம். இல்லாட்டி கமேனி ஒரு பக்கம் துரத்த, இன்னொரு பக்கம் புட்டின் துரத்துனாருன்னா உண்மையிலேயே டிக்கெட்டை கிழிச்சிருவாங்க. எதை நினைச்சாலும் காப்பாற்ற முடியாதுன்னு நினைச்சாங்களோ என்னமோ. இன்டர்நேஷனல் வாட்ச்டாக ஆட்லரிக்கும் பதில் சொல்ல, ஆளில்லா விமானத்துக்கும் பதில் சொல்ல, அந்த இடத்துல ஒரு வண்டியை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்ட்டாங்க. என்னடா ஏதோ ஜுவல்லரி திருட்டுக்கு போன மாதிரி பேசுறீங்கன்னா, ஆமா ஆமா ஒரு வண்டியை கண்டுபிடிச்சிருக்கோம், அந்த வண்டி இந்த பிளான்ட்ல வேலை செய்யற ஆட்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, அதை பாதுகாக்கக்கூடிய அந்த படையினரும் யூஸ் பண்ணது கிடையாது, இது வெளியாள் யூஸ் பண்ண வண்டி. அப்ப இந்த பயப்புள்ளதான் வண்டியில வந்து இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி முதல் கட்ட அறிக்கை. இது அடுத்த கட்ட அறிக்கைக்கெல்லாம் போகாது. இது என்ன உள்ளூர்ல அரசாங்கம் போடுறதா? இந்த ரெண்டு பையன் சொன்னது பொய் எஜமா அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை போட்டாங்க. அங்க ஆட்லரியும் காணா, ஆள் இல்லா விமானத்தையும் காணா. இப்ப ரெண்டு பையன் மேலே குற்றம் சொல்லாம தப்பிச்சு போயிடலாமா? கமேனி கிட்ட இருந்து தப்பிக்க முடியல, இவனுங்கள்ட்ட யாச்சும் நான் தப்பிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கையில காலில் இன்டர்நேஷ்னல் வாட்ச் டாக் விழுந்து கிளம்பி ஓடி போச்சு. சரி, பிளான்ட்டை தொட்ட நோக்கம் என்னவா இருக்கும்? சத்தியமா அணு ஆயுத யுத்தம் வந்துடும். வந்துருச்சுன்னா பார்த்துக்க, எந்த ஒரு பிளான்ட்டும் நிம்மதியா ஐரோப்பாக்குள்ள இருக்க முடியாது அப்படின்னு சொல்றது ஒரு சிக்னல். ரெண்டாவது சிக்னல் அப்படிங்கிறது ஓர்ஷ்னிக் ஏவுகணையை தடுக்க உலகத்துல யாருக்கிட்டையும் எந்த சிஸ்டமும் கிடையாது, அதை தட்டி விட்டுருவோம். எப்படி? ஏற்கனவே ரஷ்யா சொல்லியிருக்கு. அதாவது அணு ஆயுத யுத்தம் அப்படின்னு வந்தா ஏறக்குறைய ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல பிரான்ஸ் பிரிட்டனோட அணு ஆயுதங்களை முழுக்க நியூட்ரலைஸ் பண்றதுக்கான ஒரு திட்டங்களை வெளியிட்டார்கள். எப்ப? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளே விரிவா பார்த்தோம். அதனால திருப்பி இங்க பார்க்க தேவையில்ல. அதை செயல்படுத்துவோம் அப்படின்னார்கள். ஆனா அந்த காலகட்டத்துல ஓர்ஷ்னிக் கையில இல்லை. கையில இருந்துச்சு, அபிஷியலா லான்ச் பண்ணி படைகள்ல சேர்க்கலாம் இல்லை. இப்ப அபிஷியலா லான்ச் பண்ணி படைகள்ல சேர்த்துட்டாங்க. இப்ப அதை தடுக்க, ஓர்ஷ்னிக்கை தடுக்கக்கூடிய சிஸ்டம் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. ஆமா, நம்ம கிட்ட இல்ல, இல்லைங்கிறத தாண்டி அதை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யா கை ஓங்கிரும், நம்ம கை இறங்கிரும். ஓர்ஷ்னிக்கு ஈக்குவலா ஒரு ஆயுதத்தை கண்டுபிடிக்கணும், ஓர்ஷ்னிக்கை வீழ்த்தக்கூடிய ஒரு சிஸ்டத்தையும் கண்டுபிடிக்கணும். இதை ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு கையில இல்லாம நேரடி யுத்தத்துக்கு போறது முட்டாள்தனத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கால உள்ள ஆட்களே பேச ஆரம்பிச்சிட்டார்கள். இது ரஷ்யா எதிர்பார்த்த ஒண்ணு. அதுக்குதான் இந்த காலகட்டங்கள்ல கொண்டு போய் ஓர்ஷ்னிக்க படைகள்ல சேர்த்தார்கள். சேர்த்து அதை பத்தி பெருசா ரஷ்யா பேச ஆரம்பிச்சிச்சு. எந்த காலகட்டம் அப்படின்னா ட்ரம்ப் அணு ஆயுத சப்மரைன்களை நகர்த்தி படங்காட்டுற காலகட்டம். இந்த பக்கம் ரஷ்யா களத்துல இறங்கிடுச்சு. எங்க? உக்ரைனுக்குள்ள நியூக்ளியர் பிளான்ட் தாக்கப்படுது. ஐரோப்பா முழுக்க இது தொடரும். அதே மாதிரி பிரச்சனைன்னு வந்தப்ப அவனுங்களும் அடிப்பாங்க, ரஷ்யா கிட்ட மட்டும் அணு ஆயுதம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, ரஷ்யாக்குள்ளேயே நியூக்ளியர் பிளான்ட் இருக்குங்கிற மாதிரி. பதிலுக்கு ஓர்ஷ்னிக்கை தூக்கிட்டு போய் எல்லா இடத்துலையும் போட்டேன்னா பஸ்பத்தை தவிர வேற எதுவும் இருக்காடா அப்படின்னு மிரட்டுற மாதிரி தான் இவர்கள் அம்புட்டையும் காட்டவும் அமெரிக்கால சரண்டர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாகவே அமெரிக்கால இந்த மாதிரி ஒரு சரண்டர் முன்னாள் ரிட்டையர்டான அதிகாரிகளை வச்சுதான் சொல்லுவார்கள், இல்ல பேர் சொல்ல விரும்பாத அதிகாரிகளை வச்சு சொல்லுவாரு. இந்த சைடு ரிட்டையர்மெண்ட், ஏன்னா டீட்டெயிலான விளக்கம் வேணும்ல, அதனால அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் வெளில வந்து பேச ஆரம்பிச்சிட்டார்கள். இப்போ ஓர்ஷ்னிக்கு ஈக்குவலா ஆயுதத்தை கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி ட்ரம்ப் பைத்தியக்காரத்தனமா என்ன வேணாலும் பண்ணுவார்ப்பா அப்படின்னு நம்மளே சொன்னோம், நம்மளே சொன்னோம். ஆனா பைத்தியக்காரத்தனமா அவர் செய்யறதுக்கு சிஸ்டம் அனுமதிக்காது, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அனுமதிக்காது. அப்ப அணு ஆயுத யுத்தம் இந்த ரெண்டு பயலுகளுக்குள்ள வராதுங்கிறது இந்த நிமிஷத்தோட கணக்கு. அடுத்த நிமிஷம் மாறி போச்சுன்னா என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது, கம்பெனி பொறுப்பு இல்லை. காரணம் யுத்த காலத்துல எதுவும் நடக்கும். இதை எங்க இருந்து பார்த்தோம்? அசர்பைஜான் அர்மேனியால இருந்து இப்ப கம்போடியா தாய்லாந்து வரையும் பார்த்தாச்சு. இதுல நடுவுல கீ ஃபிகரா சிக்கி இருக்கிறதா ரஷ்யா உக்ரைன் யுத்தம். இது மட்டும் விதிவிலக்கு ஆகுமா அப்படின்னு கேட்டா ஆகவே ஆகாது. ட்ரம்ப்போட அப்பாவோ ட்ரம்ப்போட மயனோ பேரப்பிள்ளையோ யார் வந்தாலும் சரி, யுத்த களங்கள்ல ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை நினைச்ச மாதிரி கரெக்ட் பண்ணி மைலேஜ் எடுக்கிறதுக்கு இப்ப வரையும் ஆள் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.